இனியா போலீஸ்கிட்ட சொல்லி தன்னோட நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டதுனால கோபியும் ஈஸ்வரியும் கோவப்பட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. கண்டிப்பாக இந்த வாரம் வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கோபி இனியாவை பார்த்து, இனியா நீ என்னதான் இருந்தாலும் போலீஸ் எல்லாம் வர சொன்னது தப்புமா, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் அல்லம்மா, நான் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தி இருப்பேன் அப்படின்னு கோபி சொல்ல, இனியா இருந்துக்கிட்டு எங்கப்பா என்னை பேச விட்டீங்க, நான் சொல்கிறத நீங்களும் பாட்டியும் காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது தான் நிஜம், நீங்கள் சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு நினச்சி பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி இருந்துக்கிட்டு, இனியா உனக்கு சின்ன வயசுமா, உனக்கெல்லாம் புரியாது, நானும் அப்பாவும் உன்னோட நலனுக்காக தானே சொல்லுவோம், அதை கூட புரிஞ்சிக்காம போலீஸுக்கு ஃபோன் பண்ணி விட்டுட்டியே, அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்திட்டோமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட அப்பா என்னை கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, என் சொந்த ஊரில் போய் என்னை பற்றி கேவலமாக சொல்லிடுவாங்க, நான் சொந்த ஊருக்கு கூட போக முடியாது, அப்பாவோட நிலைமையை நினச்சிப்பாரு, அவர் அங்கே வீட்டுக்கு போய் தோட்டத்தை வேலையெல்லாம் பார்க்க போவார், அப்போ ஊருக்காரங்க நம்ம சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் அப்பாவையும் என்னையும் கேவலமாக பேச மாட்டாங்க. எங்களை விட இனியா உன்னை என்ன சொல்லுவாங்க, ஒரு பையனை லவ் பண்ணிட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு திரியிறா, இவ எங்கே போய் படிக்க போகிறா அப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசுவாங்கம்மா, இனிமேல் உனக்கு கல்யாணம் ஆகிறது ரொம்ப கஷ்டமா, யார் வந்தாலும் ஒரு பையனை இவ லவ் பண்ணுனா அப்படின்னு சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லி வச்சிருவாங்க, உனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்ல, பாட்டி ஊர் என்னமோ பேசிட்டு போகிறாங்க, நான் நல்லா படிப்பேன் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன், அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரி ஆகாசையெல்லாம் நான் நினைக்க மாட்டேன், ஆகாசை போய் பார்க்க மாட்டேன், உங்களுக்கு தான் புரியல, அப்பாவும் நீங்களும் என்னை முரட்டுத்தனமாக என்னை வந்து அடக்கணும்னு நினைக்கிறீங்க, என்னை எப்படியாவது எவனாவது கையில் பிடிச்சி கட்டி வச்சிடணும், இவன் வேலைக்காரி பையனை லவ் பண்ணுறான் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால என்னோடய வாழ்க்கையவே கெடுக்க பார்த்தீங்க, அதனால தான் நான் அம்மாவுக்கும் தெரியாமல் அண்ணனுக்கும் தெரியாமல் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். போலீஸு உங்களை என்ன சொன்னாங்க, உங்கள் பேத்தியோட சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க, இப்போ எல்லாம் பெண்கள் நல்லா படித்து பெரிய பெரிய வேலைக்கு போகிறாங்க, கவர்மெண்ட் வேலைக்கு போகிறாங்க, இப்படி சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க கஷ்டப்படணுமா அப்படின்னு உங்களுக்கு அட்வைஸ் தானே பண்ணாங்க, அவங்க ஒன்றும் உங்களை அடிக்கலையே அப்படின்னு இனியா கேட்க, ஓ இனியா எங்களை வேற அவங்க அடிக்கணுமா, அப்போ தான் உனக்கு திருப்தி இல்லை அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, இனியா நம்மளை ஸ்டேஷன் போலீஸ் வரைக்கும் நம்மளை கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறா, அவகிட்ட என்னம்மா பேச்சு, நம்ம சொன்ன மாதிரியே பேக்கு எல்லாம் எடுமா, நான் கால் டாக்ஸிக்கு புக் பண்ணிட்டேன், பேக் எடுத்துகிட்டு ரெடியாக நில்லுங்க, நம்ம காசி ராமேஸ்வரன்னு கோயில் கோயிலாக போய் புண்ணியத்தை தேடிக்கலாமா, நான் இனியா கல்யாணம் வரைக்கும் இங்கே இருந்து நல்லபடியாக பார்த்துட்டு போகலான்னு இருந்தேன், ஆனால் அவளே அவனுக்கு பிடிச்சவனை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் எனக்கு இங்கே என்னம்மா வேலை, பாக்கியாவும் என்னை இங்கே வீட்டில் மதிக்கிறது இல்லை, பாக்கியா சொல்கிறபடி தான் இனியா கேட்குறான், பசங்களும் கேட்குறாங்க, நம்ம ரெண்டு பேர் பேச்சையும் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்கம்மா, வாங்கம்மா போகலாம் அப்படின்னு பேக் எல்லாம் எடுத்துகிட்டு வெளியில் நிற்கிறாங்க. கால் டாக்ஸியும் வீட்டு முன்னாடி வந்துடுது. டிரைவர், சார் நீங்கள் தானே கோபி ராமேஸ்வரம் வரைக்கும் புக் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாங்க அப்படின்னு சொல்கிறான் கோபி. சார் பேக்கெல்லாம் எடுத்து காருக்குள்ளே வைக்கிறேன் சார் அப்படின்ட்டு டிரைவர் போய் பேக்கெல்லாம் எடுத்து காருக்குள்ளே வைக்கிறாரு. bhakiyalakshmi ஹோட்டல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கலப்பாக வீட்டுக்கு வர்றான். அப்போ வீட்டு முன்னாடி கால் டாக்ஸி நிற்கிது. கோபி காருக்குள்ளே ஏறுறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்போ நில்லுங்க, எங்கே போகிறீங்க? ஓ, எங்களையெல்லாம் பாதியில் விட்டுட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இப்போ தான் இனியா படித்து நல்ல வேலைக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கிறான். ஏற்கனவே நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போனதுனால நம்ம குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டது. நம்ம குடும்பத்தை விடுங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இந்த குடும்பத்தை காப்பாற்றினேன். அதே மாதிரி ஏங்க ஒரு பிரச்சனைனா வீட்டை விட்டு ஓடுறீங்க, அதுவும் அம்மாவை கூட்டிகிட்டு போகிறீங்க. வயசான காலத்தில் அவங்கள அங்கேயும் இங்கேயும் அழைக்க வச்சிங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும். அவங்கள உங்களால் பார்த்துக்க முடியாதுங்க. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வீட்டில் இருங்க, நான் உங்களுக்கு சமைச்சு போடுறேன். சம்பாதிக்கிறதுலேருந்து உங்களை பார்த்துக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் நானே பண்ணுறேன். ஒரு ஆள் ஆம்பளைன்னு வீட்டுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்ல கோபி, பாக்கியா இது வரைக்கும் நீங்கள்லாம் எங்களை அசிங்கப்படுத்தினது போதும், நானும் அம்மாவும் வீட்டை விட்டு போகிறோம், அது மட்டும் இல்லாமல் இங்கே வரவே மாட்டேன் அப்படின்னு கோபி சொல்ல, ஈஸ்வரி இருந்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு நம்ம ஏன்டா வராமல் இருக்கணும், நம்ம கோயில் குளத்துக்கு தான் போகிறோம், போயிட்டு ஒரு மாதத்தில் திரும்பி வந்துடலாம் அப்படின்னு கார் ஏறி போயிடுறாங்க.